இது வரைக்கும் தமிழில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் அப்படி காதல் ஜோடியாக அப்படி அந்த வீட்டிற்குள் மலர்ந்த காதல் கதைகள் குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் யார் என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படிதான் முதலாவது சீசனில் oviya ஆரவ். பிக்பாஸ் முதல் சீசனில் காதல் கண்டென்ட்டுக்கு பிள்ளையார் சுழி போட்டது நடிகை oviya தான். ஆனால் இந்த காதல் கைகூடவில்லை. அடுத்ததாக மகத் யாஷிகா. வெளியே ஒரு காதல் இருக்கும் போதே பிக்பாஸ் வீட்டின் உள்ளே யாஷிகாவை காதலித்தார் மகத். பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியதும் காதலியை திருமணமும் செய்து கொண்டார். அதற்கு அடுத்தபட்சமாக முகின் மற்றும் அபிராமி. முகின்ராவை காதலிப்பதாக கூறி அபிராமி ஆர்ப்பாட்டம் செய்த போதும் வெளியே இருக்கும் காதலிக்கு உண்மையாக இருந்து ரசிகர்கள் மனதை கவர்ந்தார் முகின். அடுத்ததாக வருண் அக்ஷயா. வருண் மற்றும் அக்ஷயா இருவரும் காதலித்து வருவதாக சில செய்திகள் வெளியான போதும் அதை அவர்கள் இருவருமே நிராகரித்து இருவரும் நண்பர்கள் என்பதை தெளிவுபடுத்தினர். அதற்கு அடுத்ததாக பாலாஜி முருகதாஸ் மற்றும் shivani. பாலாஜி முருகதாஸ் shivani மீது கிரஷ் இருந்த போதிலும் அதனை வெளிப்படுத்தவில்லை. பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் இருவருமே நண்பர்களாகவும் பழகி வருகின்றனர். அடுத்ததாக பாவனி மற்றும் அமீர். பாவனியை பிக்பாஸ் வீட்டுக்குள் இருக்கும்போது துரத்தி துரத்தி காதலித்த அமீர் வெளியே சென்ற பின்னர் ஒரு வழியாக அவரை காதல் வலையிலும் வீழ்த்தினார். அதற்கு அடுத்ததாக ஐஷு மற்றும் நிக்சன். பிக்பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்க ஜோடிகளின் நிக்சன் மற்றும் ஐஷு முக்கியமானவர்கள். அதே நேரம் இந்த காதல் கடும் விமர்சனத்துக்கும் உள்ளானது. மற்றொரு பக்கம் மணி மற்றும் ரவீனா. மணியை ஏற்கனவே ரவீனா காதலித்து வந்த நிலையில் இருவரும் ஜோடியாக பிக்பாஸ் வீட்டுக்குள் நுழைந்தனர். ஆனால் பிக்பாஸ் நிகழ்ச்சியை இவருடைய காதலுக்கு ஒரு முடிவாகவும் அமைந்தது. அதற்கு அடுத்தபட்சமாக கடைசியாக கவின் மற்றும் லாஸ்லியா. இவர்களுடைய இந்த ஒரு காதல் விவகாரம் பெருமளவு பேசப்பட்டது. இன்றளவும் கவினை துரத்தி துரத்தி இந்த ஒரு விஷயம் பேசப்பட்டும் வருகிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் மிக முக்கிய காதல் ஜோடி என்றால் இவர்கள்தான். இவர்களின் காதல் கைகூட வேண்டும் என பல ரசிகர்கள் ஆசைப்பட்ட போதும் அது நிறைவேறாமலும் போனது. தற்பொழுது கவின் அவர்களுக்கு திருமணமும் நடைபெற்று அவர் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வருகிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.